எனக்கு பின்னாடி பயணிக்கக்கூடிய இந்த சாலையில போறவங்க எல்லாருமே இதை ஒரு சாதாரண இடம் தான் பாக்குறாங்க. ஆனா இந்த மண்டபத்துக்குள்ள வந்து பார்க்கும்போது தான் தெரியும் இதுல எவ்வளவு அழகான சிற்பங்கள் இருக்குதுன்னு. சொல்ல போனா இதுல என்னென்ன சிற்பங்கள் இருக்குதுன்னா, நம்ம பக்திக்குரிய சிற்பம் இருக்குது, காமம் இருக்குது, காதல் இருக்குது, கோபம் இருக்குது, அதே வேளையில பாத்தீங்கன்னா ஒரு வீரம் இருக்குது. இந்த மாதிரி பலதரப்பட்ட சிற்பங்கள், சொல்லப்போனா முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிற்பங்கள் வந்து இந்த வழிப்போக்கர் தங்கும் மண்டபத்துல இருக்குங்க. இந்த மண்டபம் எங்க இருக்கு அப்படின்னா, நம்ம virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து கிருஷ்ணன்கோவில் செல்லும் சாலையில பிள்ளையார் நத்தம் அப்படின்ற ஊருக்கு பக்கத்துல தாங்க இருக்குது. இந்த மண்டபத்தை கட்டினது யாருன்னா, மதுரையை ஆண்ட மன்னர் திருமலை நாயக்கர் காலத்துல கட்டப்பட்டது. சொல்ல போனா ஒரு நானூறு நானூத்தி ஐம்பது வருடங்கள் பழமையான ஒரு மிகப்பெரிய ஒரு வழிப்போக்கர் தங்கும் மண்டபம். ஆஹ் அதனால தயவு செஞ்சு நீங்க இந்த பாதை வழியா வந்தீங்கன்னா இந்த மண்டபத்தை பார்த்துட்டு போங்க. அதே மாதிரி இந்த மண்டபத்தோட தற்போதைய நிலைமை ரொம்பவும் மோசமா இருக்குது. சொல்ல போனா இன்னும் ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகள்ல அழிஞ்சக்கூடிய தருவாயில தான் இருக்குது. தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இந்த மண்டபத்தை நம்ம காப்பாற்றணும். தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க.